வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற க.பொ.த சாதாரண தர பரீட்சையின் பகுதி இரண்டில் பன்னெண்டாவது வினாவாக வந்த தொடை பயன்பாடு, தொடை தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த பன்னெண்டாவது வினாவை செய்து பார்க்கலைன்னா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கக்கூடாது. ஒவ்வொரு வினாக்களையும் செய்கிறது, தொடை தொடர்பான வினாவை செய்கிறதுக்கண்டு என்னுடைய ஒரு ஐடியா ஒன்று இருக்குது. ஸோ அந்த ஐடியாவை வந்து நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தியிருக்கேன். இதுக்கு பிறகு நீங்கள் பல தொடை தொடர்பான கேள்விகளை செய்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் பிளேலிஸ்ட்டில் ஒரு இருபது இருபத்தஞ்சி வீடியோக்கு மேலே ஒவ்வொரு வினாக்களுக்கும் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்னா க தொடை தொடர்பான வினாக்கள் அப்படின்னு ஒரு தனி பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த வினா பிளேலிஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு தொடை தொடர்பான வினாக்களை நீங்கள் அதில் இருக்கிற கேள்விகளை செய்து பார்த்தீங்கன்னா விளங்கப்படுத்துறதுக்கு ஒரு ஆள் தேவையில்லை, உங்களுக்கு சரி பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத ஒவ்வொரு வீடியோக்கு கீழேயும் கட்டாயம் மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்றது மூலம் தான் அடுத்தடுத்த வீடியோக்களை எடிட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமடா. அது ஜூம் மூலமான வகுப்பு இந்த வீடியோவாக இருந்தாலும் அதை எடிட் பண்ணி அதை திரும்ப உங்களுக்கு போடுறது, யூடியூப் வழியாக பார்க்குற மாணவர்களுக்கும் பதிவிடுறதுன்றது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த அடிப்படையில் அது கொஞ்சம் லேட் ஆகுறதுக்கான காரணம் அதுவும் தான். அந்த அடிப்படையில் நீங்கள் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ தொடர்பான கருத்துக்களையும் உங்களுக்கு வேறு புள்ளியையும் வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது ஜூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களுடைய தம்பி தங்கைகளோ ஜூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறோன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்புகளும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். இப்போ இதில் வந்து பார்க்குறது வந்து paper class video, paper class இந்த வீடியோ மட்டும்தான். நான் எல்லா விழா எல்லா வீடியோக்களையும் இதில் பதிவிடக்கூடியதாகவும் இல்லை பிள்ளைகள். அது எடிட்டிங்க்கே பெரிய நேரம் எடுக்குது. ஸோ அதில் பிள்ளைகள் கேட்ட சந்தேகங்களில் சில சந்தேகங்களை நீக்கி சில சந்தேகங்களுக்கு தேவையண்டா யூடியூப் வழியான மாணவர்களுக்கும் பதிவிட்டு அப்படின்றதுல எனக்கு பெரிய நேரம் எடுக்குது. ஸோ எல்லா வீடியோக்களையும் வந்து யூடியூப் வழியாக பதிவிட முடியும் என்றும் இல்லை, எல்லா சந்தேகங்களையும் வந்து யூடியூப் வழியாக கற்றுக் கொடுத்துட முடியும் என்றும் இல்லை. நீங்கள் இணைந்து கொள்ள போகிறீங்கன்னா பிரியோசனமாக இருக்கும். இல்லை யூடியூப் வழியாக தான் படிக்க போகிறீங்கன்னா தாராளமாக நான் வீடியோக்கள் நான் பதிவிட்டிருக்கேன். இது போதுமான அளவுக்கு உங்களுக்கு வீடியோக்கள் பதிவிட்டிருக்கேன். இல்லை சில டைம் வந்து நான் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வரலாம். ஒவ்வொரு பாடப்பிறப்பும் தெளிவாக கற்றுக் கொடுக்கப்படும். அந்த அடிப்படையில் நீங்கள் இணைந்து கொள்கிறேன்னா இணைந்து கொள்ளலாம். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
பன்னெண்டாவது கேள்வி தொடைக்கேள்வி. பொதுவாக எல்லா பிள்ளைகளும் சொல்கிறோம் சார் தொடைக்கேள்வி நினைக்கிற மாதிரி ஈஸியாக இல்லைன்னு. உண்மைதான். ஏண்டா கொஞ்சம் பத்தாம் ஆண்டில் நாங்கள் படிக்க ரெண்டு வட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். பதினொன்றுக்கு வந்த பிறகு மூன்று வட்டம் வந்துடும். அதனாடி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதை ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் நாங்கள் போகிற வழி இருக்குது தானே. நாங்கள் போகிற வழி என்ன? பிரதேசங்களை இனங்கண்டு தரவுகளை தெளிவாக குறித்து நாங்கள் போகிற வழி இருக்குது தானே. வெண்வரிப்படம் அப்படின்றது ஒரு செய்கை வழிதான். ஸோ வெண்வரி படம்ன்றது செய்கை வழியாக இருக்கும்போது அந்த நாங்கள் போகிற வழி வந்து எங்களுக்கு பொதுவாக வந்து பொருத்தமான வழியாக தான் இருக்குது. நாங்கள் ஒரு நாளுமே கஷ்டப்பட்டது இல்லை. நாங்கள் தெளிவாக தான் இந்த கேள்விகளுக்கு அணுகி இருக்கிறோம். பயப்படாமல் தான் முகம் கொடுத்துருக்கோம். எங்களுக்கு முழுமையான மார்க்ஸும் இப்போ கிடைக்குது. அது ஒரு உண்மை. ஃபுல் மார்க்ஸ் எங்களுக்கு கிடைக்குது. கேள்விக்கு போவோமா பிள்ளைகள்? பன்னெண்டாவது கேள்வி நாங்கள் எப்படி பார்க்குறது, எப்படி செய்யணும் அப்படின்றது ஒருக்கா பார்ப்போம். Right, okay.
பன்னெண்டாவது கேள்வி, ஒரு குறித்த பிரதேசத்தில் இருக்கும் அறுபது வீடுகளிடையே உணவை சமைப்பதற்கு விறகு, எரிவாயு, மின் கரண்ட் அதாவது மின் உபகரணம் ஆகியன பயன்படுத்தப்படுதல் தொடர்பாக சேகரிக்கப்பட்ட தகவல்களை வகை குறிப்பதற்கான வரையப்பட்ட ஒரு பூரணமற்ற வெண்வரைப்படம் கீழே தரப்பட்டுள்ளது. விலை ஒரு என்ன வெண்வரைப்படம் கீறுறதுக்கு அந்த தரவுகளின் அடிப்படையில் வட்டங்கள் போட்டாச்சு. ஸோ இதில் சி என்ற வட்டம் வந்து ரெண்டும் இடைப்பட்டதுக்கு உள்ளே வர்ற ஒரு குட்டி வட்டம். மின்னை பயன்படுத்தும் எல்லா வீடுகளும் விறகு, எரிவாயு ஆகிய இரண்டு வகைகளையும் பயன்படுத்துகின்றன. ஸோ இது ஒரு மிகப்பெரிய தரவு, நாங்கள் இதை வந்து விளங்கி கொள்வோம். மின் கரண்ட் பயன்படுத்தி பிற சமைக்கிறார்கள், மின் அடுப்புண்டு வெப்பமன். இந்த மின்ன்றது என்னத்தை சொல்லுவதுண்டா கரண்டில் சமைக்கிறார்கள். மின்னை பயன்படுத்தி சமை பயன்படுத்தும் எல்லா வீடுகளும், எல்லா என்ற அந்த சொல் வந்து மிக முக்கியம், அனைத்து என்ற மாதிரி வரும். எல்லா வீடுகளும் விறகு, எரிவாயு ஆகிய இரு வகைகளையும் பயன்படுத்துகின்றன. ரெண்டு வகைகளையும் பயன்படுத்துகிற வீடுகளில் ஒரு சில வீடுகள் தான் மின்னடுப்பையும் பயன்படுத்துது. ஸோ மின்னடுப்பை பயன்படுத்துகிற அந்த வட்டம் இந்த ரெண்டு வட்டமும் இடைபெற்றதுக்குள்ளே ஒரு குட்டி வட்டமாக வரப்போகுது. ஸோ இதில் எது மின் அடுப்பை பயன்படுத்துறதுக்காக குறிக்கப்பட்ட வட்டம்? சின்ன வட்டம் தான் மின் அடுப்பை. அப்போ நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் மின் பயன்படுத்துகிற என்றது சி வட்டத்தை சொல்லுவது. அப்போ மற்ற ரெண்டு வட்டமும் மற்ற ரெண்டு வட்டமும் சாதாரண வட்டம் தானே, ஒன்று ஒன்று நார்மலாக இடைபெற்றது. நீங்கள் எப்படி வேணுமென்றாலும் கொடுத்து கொள்ளலாம். ஏக்கு பதிலாக விறகண்டு கொடுத்தா சிக்கு பதிலாக எரிவாயு கொடுக்கலாம். அதை ஓர்டரில் கொடுப்போமே. ஏக்கு ப அதில் கேள்வியை வாச்சொண்டு போவோமா. தரப்பட்டுள்ள வெண்வரிப்படத்தை உமது விடைத்தாளில் பிரதி செய்து கொள்க. வினா இலக்கம் பன்னிரெண்டு. வெண்வரிப்படம் தான் பிள்ளைகள் செய்க வழி. ஸோ தெளிவாக கீறணும். நீங்கள் கவராயம் வச்சு வட்டம் கீறணும் கீறணும்டா பெருசாக தான் கீறணும்டா. அப்போ கவராயம் வச்சு வட்டம் கீறாக்களாக இருந்தால் வட்டத்தை முதல்ல கீறுங்க. அதுக்கு பிறகு தேவைக்கேற்ற மாதிரி செவ்வகத்தை கீறிக்கொள்ளலாம். செவ்வகத்தை கீறி போட்டு வட்டம் கீறும் போது என்ன நடக்கும்னா உங்களுக்கு அந்த இடத்துக்குள்ளே சிக்கல் படுவீங்க. வட்டத்தை கீறுங்க, அதுக்கு பிறகு தேவைக்கேற்ற மாதிரி செவ்வகம் கீறலாம். இதுக்குள்ளே ஒரு குட்டி வட்டமாக ஒரு வட்டம் வருது. இதில் வந்து ஏ வகையான வட்டம் அப்படின்னு போட்டிருக்கு, இது பி என்று போட்டிருக்கு. அதே மாதிரி இந்த குட்டி வட்டத்தை சி என்று போட்டிருக்கு. அதை மார்க் பண்ணியிருக்கிறேன். ரைட், இங்கே எல்லாம் விஷயத்துக்கு வருவோம் பிள்ளைகள். தொடை ஏ குறிப்பது விறகை பயன்படுத்தும் வீடுகளினின் அவரே சொல்லிட்டார், அதை குழப்பிக்கொள்ள வேண்டாம். தொடை ஏ என்றது விறகு பயன்படுத்துகிற வீடு அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ இதில் மற்ற ரெண்டையும் நாங்கள் இனங்காண வேண்டி இருக்க போது எனின் பி தொடையையும் சி தொடையையும் பேரிடுங்க. நம்ம சி தொடைக்கு ஆல்ரெடி பேர் கண்டுபிடிச்சிட்டோம். சி தொடை யார்?
மின் அடுப்பை பயன்படுத்துகிற வீடுகள். அப்போ பிஆர் பி என்ற வகை உள்ள அந்த வீடு எது? எரிவாயுவை பயன்படுத்துகிற வீடுகள், எரிவாயு. ரைட். இப்போ நாங்கள் இந்த கேள்விக்குள்ளே இன்னும் போகலை பிள்ளைகள். அந்த கேள்விக்குள்ளே நான் இன்னும் போகலை. இன்னும் கொஞ்சம் மேலே கொஞ்சம் தரவு இருக்குது, கீழேயும் இனியும் தரவர தரவு வரப்போகுது. ஸோ அதெல்லாத்தையும் நாங்கள் குறிக்கணும். அதுக்கு முன்னுக்கு பிரதேசத்தை இனங்காணணும். விறகு பயன்படுத்துகிற வீடு இந்த வட்டத்திற்குள்ளே இருக்குது. இந்த வட்டத்துக்குள்ளே மொத்தம் எத்தனை பிரதேசம்? அத்தனை பிரதேசத்திலையும் விறகு பயன்படுத்துகிறாக்கள் இருக்கிறியம். விறகு பயன்படுத்துகிறாக்கள் எங்கே? இதில் இருக்கிறாலும் விறகு பயன்படுத்துகிறார், இதில் இருக்கிறவரும் விறகு பயன்படுத்துகிறார், இந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிறவரும். இந்த வட்டம் அதாவது விறகுண்ட வட்டத்துக்குள்ளே இருக்கிற எல்லா பிரதேசமும் விறகு பயன்படுத்துகிறாக்களை கொண்டது. அப்போ அதுக்குள்ளே இருக்கிற எத்தனை பிரதேசம் வருதோ அத்தனையிலையும் நான் விறகு அப்படின்றத மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி எரிவாயு பயன்படுத்துகிறாக்கள், எரிவாயு என்ற வட்டத்தில் இருக்கிற அனைத்து பிரதேசத்திலையும் எரிவாயு பயன்படுத்துகிறாக்கள் இருக்கிறீங்க. எரிவாயு எரிவாயு ஆயிட்டு என்ன எரிவாயுவை நான் ஏன் என்ன போட்டு விட்டேன், நான் பிறகு ஏன் என்ன போட்டு கொண்டு வரேன். எரிவாயு ஆ எரிவாயு பயன்படுத்துகிறாக்கள் மூன்று பிரதேசத்தில் இருக்கிறீங்க. ஆனால் மின்னடுப்பு பயன்படுத்துகிறார்கள், மின் மூலம் சமைக்கிறார்கள் ஒரே ஒரு பிரதேசத்தில் தான் இருக்கிறேன். ஸோ ஒவ்வொரு பிரதேசத்தையும் இனம் கண்டுட்டேன். இந்த பிரதேசத்தில் இருக்கிறார்கள் எப்படிப்பட்டாக்கள்? விறகு மூலம் மட்டும் சமையலை செய்கிறார்கள். இந்த பிரதேசத்தை, இந்த வட்டத்தை உள்வட்டத்தை விட்டு இந்த பிரதேசத்தில் இருக்கிறார்கள் விறகு மற்றும் எரிவாயு இந்த ரெண்டையும் மட்டும் பயன்படுத்துகிறார்கள். இந்த பிரதேசத்தில் இருக்கிறார்கள் மூன்று வகையான இதையும் பயன்படுத்துகிறார்கள். இவை எரிவாயு. வெளியில இருக்கிறார்கள் இந்த மூன்றையும் விட வேறு எது ஏதாவது ஒன்றை பயன்படுத்துகிறார்களா இருக்கலாம். சூட்டடுப்பு அப்படின்னு கனவிதம் இருக்குது, அதில் ஏதோ ஒன்றை பயன்படுத்துகிறார்களாக கூட இருக்கலாம். ரைட், ஓகே, நம்ம விஷயத்துக்கு வருவோம் பிள்ளைகள். தரவுகளை குறிப்போம். மேலே ஒரு குறித்த பிரதேசத்தில் இருக்கும் அறுபது வீடுகளிடையே உணவை சமைப்பதற்கு மின், விறகு, எரிவாயு ஆகியவற்றை பயன்படுத்துவது தொடர்பாக சேகரிக்கப்பட்ட தகவல்கள். ஸோ இந்த ஒட்டுமொத்த வெண்வரி படமும் எத்தனை குடும்ப தரவுகளை கொண்டிருக்கு? அகிலத்தொடை எத்தனை குடும்பத்தை கொண்டிருக்கு? அறுபது குடும்பங்கள் தொடர். அப்போ அறுபதுன்றது அகிலத்தொடைக்கு வரும். என்ன தரவு கிடக்குது கீழே இருக்குது ரெண்டாவது கேள்வியில். விறகு, மின், எரிவாயு ஆகிய மூன்றில் ஒன்றையேனும் பயன்படுத்தாத வீடுகளின் எண்ணிக்கை ஐந்து ஆகும். இந்த மூன்றில் ஒன்று கூட பயன்படுத்துறேன், அவங்க வேறு ஏதோ ஒரு சிஸ்டத்தில் சமைக்கிறாங்க. ஸோ இந்த மூ வெளியில் கடையில் கூட வாங்கிட்டு போகலாம். என்ன இந்த மூன்றுலையும் எதையுமே பயன்படுத்தாத வீடுகள் அஞ்சு இருக்குது. ஸோ அந்த அஞ்சு எங்கே வரும்?
வெளியில் வெளியில் இருக்கிற அந்த குடும் குடும்பம் ஐந்தும் இந்த மூன்றில் எந்த ஒன்றை கூட பயன்படுத்துறது இல்லை. பயன்படுத்தாத வீடுகளின் எண்ணிக்கை ஐந்தும், விறகை பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை இருபத்தி நாலும். விறகு பயன்படுத்துகிற வீடுகள் இருபத்தி நாலு. எதடா விறகு? ஏ என்ற வட்டம். இந்த வட்டத்தில் இருக்க மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை இருபத்தி நாலு. ஸோ இரு இருபத்தி நாலு எங்கே மார்க் பண்ணணும்? ஏன்னா இந்த வட்டத்துக்குள்ள இருபத்தி நாலு, எங்கெங்கே எத்தனை பேர்ன்றது தெரியாது. ஸோ வட்டத்தில் இருபத்தி நாலு எங்கேயும் குறிக்கலாமடா. ஒன்றில் இந்த பக்கம் குறி, இல்லை மேலே குறி, இந்த ரெண்டில் ஒரு பக்கம் குறி. நான் கீழே குறிச்சிக்கேன். இருபத்தி நாலும். எரிவாயை பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை நாற்பத்தெட்டும் ஆகும். எரிவாயு பயன்படுத்துகிறாக்கள்ன்றது மூன்று வகையான ஆக்கள் இருக்கிறோம். ஸோ நாங்கள் இந்த எரிவாயுன்றது எங்கே மார்க் பண்ணணும்? இந்த இடத்துல மார்க் பண்ணுவோம். எரிவாயுவை குடு பயன்படுத்துகிற குடும்பங்களின் எண்ணிக்கை நாற்பத்தெட்டும் ஆகும். ரைட், ஓகே, நாற்பத்தெட்டும் ஆகும். எரிவாயுவை மாத்திரம் பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை யாது? இப்போ கேட்டது எரிவாயு மட்டும் இந்த இடத்துக்குரிய எண்ணிக்கையை கேட்டது. ஸோ இந்த இடத்துக்குரிய எண்ணிக்கையை நாங்கள் எப்படி காணலாம் அப்படின்றத யோசி. இந்த எண்ணிக்கை உனக்கு தெரியாண்டு வச்சுக்கொள்ளுவேன். இதை விட உனக்கு வேறு என்ன எண்ணிக்கை தெரியும்? விறகு பயன்படுத்துகிற ஒட்டுமொத்த வீடுகளும் எண்ணிக்கையும் தெரியும். விறகு பயன்படுத்துகிற ஒட்டுமொத்த வீடுகளும் எண்ணிக்கை இந்த மூன்றும் வந்துடுமடா. என்ன வேறு கலரில் போடுறேன்னா, விறகு பயன்படுத்துகிற ஒட்டுமொத்த வீடுகளும் எண்ணிக்கை இருபத்தி நாலு, இந்த மூன்றும் சேர்ந்து இருபத்தி நாலு. இதை விட வெளியில ஒரு அஞ்சு பேர், இருபத்தி நாலு அஞ்சும் இருபத்தொன்பது. இருபத்தொன்பது போக மிச்சம் இருக்கிற ஆட்கள் எல்லாம் அந்த விறகு மட்டும் பயன்படுத்துகிற ஆட்களாக இருக்கணும். சாரி, எரிவாயு மட்டும். ஓ, எரிவாயு மட்டும் தானே கேட்டது. நான் விறகு மட்டும் எரிவாயு மட்டுத்துக்கு போயிட்டேனோ தெரியல. எரிவாயுவை மட்டும். ஸோ எரிவாயுவை மட்டும் பயன்படுத்துகிற வீடுகளின் எண்ணிக்கை சரியாக தான் பிரதேசத்தில் நிற்கிறோம். ஸோ எரிவாயுவை மட்டும் பயன்படுத்துகிற வீடுகளின் எண்ணிக்கையை நாங்கள் எப்படி காணலாம்? நாங்கள் எரிவாயுவை மட்டும் பயன்படுத்துகிற குடும்பங்களின் எண்ணிக்கை வேணும். மொத்த குடும்பங்கள் அறுபதுலேருந்து, அப்போ வினா இலக்கம் ரெண்டு. அப்போ வினா இலக்கம் ஒன்று எது? ரோம இலக்கம் ஒன்று, வெண்வெறிப்படம் வரைய சொன்னதான் வினா இலக்கம் ஒன்று. அறுபது குடும்பங்கள்லேருந்து நாங்கள் என்னத்தை கழிக்கணும்? இருபத்தி நாலு குடும்பங்கள் ப்ளஸ் வெளியில் ஒரு அஞ்சு குடும்பங்கள், இந்த ரெண்டையும் கூட்டி கழிச்சா சரி. இருபத்தி நாலும் அஞ்சும் இருபத்தொன்பதை கழிக்கணும். முப்பத்தொரு குடும்பங்கள் எரிவாயுவை மட்டும் பயன்படுத்துது அப்படின்னு வரும். ஸோ அதை இடத்துலையும் குறிக்கிறது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து செய்க வழியோடு காட்டியிருக்கோம். அது செய்க வழி கட்டாயம் இல்லை பிள்ளைகள் பொதுவாக. எதுக்கும் இந்த ஸ்கீமை பார்ப்போம். ரைட், வினா இலக்கம் மூன்றுக்கு போவோம். வினா இலக்கம் மூன்று என்னன்றதை பார்ப்போம். ரொம்ப ஈஸியாக போகலாம். விறகு எரிவாயு ஆகிய இரு வகைகளையும் பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை யாது? விறகு எரிவாயு ஆகிய இரு வகைகளையும். இப்போ நான் முதல்ல உங்கள்கிட்ட கேட்குறேன், விறகு எரிவாயு ஆகிய இரு வகைகளையும் பயன்படுத்துறது வீடுகள் எத்தனை பிரதேசத்தில் இருக்கு?
விறகு எரிவாயு ஆகிய இரு வகையையும் பயன்படுத்துகிறார்கள். நீங்கள் சொல்லுவீங்க இது வரும் என்று சொல்லுவீங்க, அது உண்மைதான். இது வரும். இது வருமா? இந்த நடுவுக்குள்ள இருக்கு இதுவும் வரும். ஏன் இந்த நடுவட்டத்துக்குள்ள இருக்கிறார்கள் விறகு எரிவாயு அதோடு சேர்த்து மின்னையும் பயன்படுத்துறீங்க. ஸோ இவை விறகு எரிவாயு பயன்படுத்துகிறார்கள்ல வருவியமா வரமாட்டியமா? வருவியம். எப்போ வராம போவியம்? இவை எப்போ அடங்க மாட்டியம்? விறகு எரிவாயுவை மட்டும் இல்லை மாத்திரம் பயன்படுத்தும் வீடுகள் என்று சொல்லியிருந்தா அவை அடங்க மாட்டியம். இங்கே அப்படி எதுவும் சொல்லியிருக்கா? விறகு எரிவாயு ஆகிய இரு வகைகளையும் பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை நார்மலாக தான் சொல்லியிருக்கு. அப்போ அந்த பிரதேசத்தை மட்டும் அப்போ நாங்கள் இப்போ ரெட் கலர் மொத்தமாக காணணும். எப்படி காணலாம்? நார்மலான கேள்வி மாதிரி தான். மொத்தமாக இந்த நாற்பத்தெட்டில் இந்த முப்பத்தொரு பேர் போக மீதி இருக்கிற அவ்வளோ பேரும் விறகு அல்லது எரிவாயு ரெண்டு ரெண்டையும் பயன்படுத்துறீங்க. அதை விட மேலும் மின்னையும் பயன்படுத்துகிறாக்களும் அதுக்குள்ளே இருக்கிறீங்க. நான் அதை இல்லைன்னு சொல்லல. ஸோ பிங்க் கலர் பிரதேசத்தை இனங்காணணும். எப்படி காணலாம்? மொத்தமாக நாற்பத்தெட்டில் இந்த முப்பத்தொரு பேர் போக மீதி இருக்கிறாக்கள் விறகு கம எரிவாயு ஆகிய ரெண்டையும் பயன்படுத்துறீங்க. அதோட மின் பயன்படுத்துறீங்க. மின்னை பற்றி நமக்கு கதை இல்லை. கழிச்சா எத்தனைடா? ஏழு பதினேழு. ஸோ இந்த ரெண்டும் சேர்த்து தான் பதினேழு. அப்போ மார்க் பண்ணி வைக்கிறேன். இதில் எனக்கு இது தனியே எத்தனைன்னு தெரியாது, இது தனியே எத்தனைன்னு தெரியாது. ரெண்டும் சேர்த்து பதினேழு பேர், பதினேழு குடும்பங்கள், பதினேழு குடும்பங்கள் விறகு கம எரிவாயு ஆகிய இரண்டையும் பயன்படுத்துகிற வீடுகளாக இருக்கு. மட்டுமன்ற சொல்லி இல்லை. ரைட். விறகு எரிவாயு ஆகிய இரு வகைகளையும், அதான் கேள்வி, அது பார்த்தாச்சு சரியா. நாலாவது கேள்வி, மின்னை பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை விறகை மாத்திரம் பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கைக்கு சமனாகும். மின்னை பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கைன்றது இந்த வட்டம். மின்னை பயன்படுத்துகிறார்கள் இந்த வட்டத்தில் மட்டும்தான் இருக்கிறோம். இவ விறகை பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கைக்கு சமனாகும். விறகு என்ன விறகை பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கைக்கு சமனாகும். இதுவரைக்கும் நாங்கள் விறகை பயன்படுத்துகிற வீடுகளின் எண்ணிக்கையை காணல, ஆனால் காணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி காணலாம்? விறகை பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை எக்ஸெண்ட் அச்சரம் போட்டும் போகலாம். மொத்த வட்டத்தில் பிங்க் கலரையும் இந்த ஆஷ் கலரையும் சேர்த்தா மொத்தம் இருபத்தி நாலு குடும்பங்கள் வரணும். அதில் பிங்க் கலரில் மொத்தமாக பதினேழு பேர் இருக்குமென்று சொல்லிட்டோம். ஸோ இந்த இடத்துல இருக்கிறாக்கள் இந்த எண்ணிக்கையை நாங்கள் இலகுவாக காணலாம். எப்படி? மொத்தம் இருபத்தி நாலில் இருந்து இந்த பதினேழை கழிச்சு விட்டால் மிஞ்சி இருக்கிறது ஏழு குடும்பம். ஸோ ஏழு குடும்பம் தான் விறகை மட்டும் பயன்படுத்துது. மின்ன பயன்படுத்துகிற குடும்பங்களின் எண்ணிக்கை விறகை மாத்திரம் பயன்படுத்தும் குடும்பங்களின் எண்ணிக்கைக்கு சமனா. ஸோ இந்த இடத்துல எத்தனை வரப்போகுது? இந்த இடத்துல ஏழு வரப்போகுது. இந்த இடத்துல ஏழு வர்றதால வெளியில எத்தனை வரப்போகுது?
மொத்தம் பத்து வரப்போகுது. ஸோ இதெல்லாம் செய்க வழியெல்லாம் வெண்வெறி படத்திலேயே போடும், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன் வெண்வெறி படம் தான்டா செய்க வழி. ரைட். அப்போ நாங்கள் ஒரு தரவை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். மின்னை பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை விறகை மாத்திரம் பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கைக்கு சமனாகும். விறகு கம எரிபொரு எரிவாயு ஆகிய இரு வகைகளை மாத்திரம், அது மட்டும்தான் இருக்கணும், மாத்திரம் பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை யாது? விறகு கம எரிவாயு மட்டும், மின் வரக்கூடாது. ஸோ கேட்கப்பட்ட கேள்விக்கு என்ன விட நாலாவது கேள்விக்கு பத்து குடும்பங்கள் அப்படின்றது விடையா இருக்கு. இல்லை நீங்கள் இதுக்கு செய்ய வழியோட போட போறீங்கன்னா கொஞ்சம் விளக்கமாக போடுங்க. என்ன பதினேழுலேருந்து ஏழை கழிச்சம், இல்லைண்டா அதுக்கு மேலேயும் செய்ய வழி போடுறேன்டா போடலாம். கட்டாயம் இல்லை பிள்ளைகள், வெண்வெறி படம் தான் செய்ய வழி. நாங்கள் வெண்வெறி படத்தில் தெளிவாக செஞ்சுருக்கோம், வெண்வெறி படத்தில் செய்யாமல் வரையில, அதனாடி சரியாக செஞ்சிட்டோம். வெண்வெறி படத்தில் அவ்வீடுகளை வகை குறிக்கும் பிரதேசத்தை நிலற்றுக. எந்த வீடுகள்? நாங்கள் சொன்னோமே, விறகு எரிவாயு ஆகிய இரு வகைகளை மாத்திரம் பயன்படுத்தும் வீடுகள், அந்த வீடுகளை வகை குறிக்கிற பிரதேசத்தை நிலற்றி விடட்டுமாம். நிலற்றி விடுவோம். நீங்கள் நிலற்றுறதுக்கு நீங்கள் சரிவு கூட மட்டும் பயன்படுத்துவங்க பிள்ளைகள், வேற எந்த ஒரு முறையையும் பயன்படுத்த வேண்டாம். விறகு மற்றும் எரிவாயுவை மட்டும் பயன்படுத்துகிற குடும்பங்கள் இந்த மாதிரி வரும். ரைட். புள்ளி திட்டத்தை ஒருக்கா சொல்லிடுறேன் பிள்ளைகள், உங்களுக்கு எத்தனை மார்க்ஸ் கிடைக்கும், எப்படி கிடைக்கும் அப்படின்றத மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. புள்ளி திட்டம் சொல்கிறேன் பிள்ளைகள், எப்படி என்றால் அந்த பிரதேசங்க அந்த வெண் பரிப்படத்தில் அந்த எந்த தொடை எந்த ஆளுக்கு அப்படின்றத இனங்காண்றதுக்கு பியில் எரிவாயுன்றதை மார்க் பண்ணுறதுக்கு ஒரு மார்க்ஸ், சி என்றது மின்னை பயன்படுத்தும் வீடுகள் அப்படின்றத மார்க் பண்ணுறதுக்கு ஒரு மார்க்ஸ். அதே மாதிரி என்ன வினா இலக்கம் ரெண்டு, மொத்தமாக நீங்கள் முப்பத்தி ஒரு குடும்பம் அப்படின்றத படத்தில் செஞ்சிருந்தாலும் சரி, செய்க வழியோடு செஞ்சிருந்தாலும் சரி, நேரடியாக ரெண்டு மார்க்ஸ். செய்க வழிக்கும் இங்கே மார்க்ஸ் கொடுத்துருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த இறுதி விட பிழையாக இருந்தால் உங்களுக்கு அறுபதுலேருந்து இருபத்தி நாலையும் அஞ்சையும் கூட்டி கழிக்கணும் அப்படின்றதுக்கு உங்களுக்கு ஒரு மார்க்ஸ் கிடைக்கும். ஆனால் நீங்கள் செய்கவழி இல்லாமல் நேரடி விட போட்டிருந்தாலும் முழுமையான ரெண்டு மார்க்ஸும் கிடைக்கும். மூன்றாவது கேள்விக்கு போனீங்கன்னா செய்கவழியோடு கொடுத்திருந்தாலும் சரி, செய்கவழி இல்லாமல் கொடுத்திருந்தாலும் சரி ரெண்டு மார்க்ஸ் கிடைக்கும். செய்கவழியோடு கொடுத்திருந்தா நல்லம் போல கிடக்கு, இரண்டு அவையிலும் அந்த கழித்தலோடு சேர்த்து தான் போட்டிருக்கோம். விறகை பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை எங்களுக்கு பத்து அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு மார்க்ஸ். நாங்கள் வெண்வெறி படத்தில் செய்கவழி பயன்படுத்திருக்கோம். இவை வந்து வசன கணக்கு மாதிரி பயன்படுத்திருக்கோம், அது கட்டாயம் இல்லை பிள்ளைகள். வெண்வெறி படத்தில் கொடுத்திருந்தாலும் உங்களுக்கு முழுமையான புள்ளிகள் கிடைக்கும், ஏனெண்டா அப்படித்தான் சொல்லி இருக்குது. அதே மாதிரி இந்த பிரதேசத்தை வந்து நிலற்றி காட்டுறது, வெண்வெறி படத்தில் அந்த பிரதேசத்தை வந்து சரிவு கூட வச்சு நிலற்றி காட்டுறதுக்கு ஒரு புள்ளி கிடைக்குது. மொத்தமாக உங்களுக்கு பத்துக்கு எத்தனை புள்ளி அப்படின்றத மறக்காமல் பதிவிடுங்க. கேட்டு.